அடி
இந்தா வரேன் வரேன். என்ன பண்ற?
வாடி, நான் இந்த வேலை பார்த்துட்டு இருக்கேன், வா உட்காரு, டீ போட்டு வரேன்.
சரி வரேன். அத்தை, உங்கள்கிட்ட இந்த ட்ரெஸ் அயன் பண்ணதானே சொன்னேன், ஒழுங்கா வச்சு அயன் பண்ணிருக்கீங்களா?
என்னம்மா?
இதை தான் நான் ஆபீஸ்க்கு போட்டு போகணும். ஒரு அயன் பண்ண கூட உங்களுக்கு தெரியாது.
இல்லம்மா, அயன் பண்ணிட்டு இருந்தேன். அப்பதான் என் ஃப்ரெண்டு வந்தா, சரி உட்கார சொல்லிட்டு டீ போடலான்னு வந்தேன். டீ போட்டு கொடுத்துட்டு அயன் பண்ணி தரேம்மா.
ஆமா, இப்ப நான் வேலைக்கு போகணும். சே, ஒரு அயன் பண்றது கூட இந்த வீட்டுல ஒத்து. அத்தை.
அம்மாடி, ஆபீஸ் கிளம்பிட்டியாம்மா?
ஆமா, போயிட்டு வரேன்.
சரி, உனக்காக லஞ்ச் பண்ணி எடுத்து வச்சிருக்கேம்மா, எடுத்துட்டு போ.
ஐயோ, இன்னும் எந்த காலத்துலதான் இருக்கீங்க நீங்க? எனக்கு லஞ்ச் வேணாம், ஒண்ணும் வேணாம். நான் கேண்டீன்ல வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
அம்மா, கேண்டியன்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது இல்லம்மா, அதாம்மா நான் பண்ணி வச்சிருக்கிறேன்.
பாய். எனக்கு தெரியும் எல்லாம்.
சரிம்மா. சரி, நம்ம ஃப்ரெண்டு வேற உட்காந்து எந்திரிச்சு போயிட்டா, சொல்லாம கொள்ளாம. ஹலோ,
ஹலோ.
என்னம்மா உட்காந்து இருந்தா டீ போட்டு வர முடியும் சொல்லாம எந்திரிச்சு போயிட்ட?
ஆமா, நீ அப்படித்தான்.
ஏம்மா அப்படி சொல்ற? அதான் நான் வேலையெல்லாம் முடிக்க சாயந்தரமா ஆயிடுச்சு, அதான் ஃபோன் பண்ணேன்.
சரி.
சரிம்மா, நீ பார்த்து சூதானமா இரு. ஆ,
ஏன் எனி டைம் போன்லயே?
என்ன?
காலையில தான் வந்துட்டு போனாங்க, திருப்பி போன்லயேவும். என் வண்டியை துடைக்க சொன்னேன்ல, தொடச்சு வச்சிருக்கீங்களா? எப்படி வச்சிருக்கீங்க தெரியுமா வண்டிய?
இல்லம்மா, இன்னைக்கு கொஞ்சம் வேலை ஆயிடுச்சு, உனக்கு நான் நாளைக்கு தொடச்சு தரேம்மா.
ஆமா, அந்த அழுக்கு பிடிச்ச வண்டி. ஐயோ, எனக்கு ஒரு வேலையாச்சும் உருப்படியா செய்யுங்க அத்தை, நான் சொல்றத.
என்னால முடிஞ்ச அளவு வேலை பார்த்துக்கிட்டு தாம்மா இருக்கேன், ஏம்மா இப்படி பேசுற?
நான் உங்களுக்கு குறையே சொல்லல, போதுமா? நீங்க உங்க இஷ்டப்படி இருங்க, இப்படியே போன் பேசிட்டே இருங்க.
சரிம்மா. ஐயோ, இன்னும் இவ வேற லைன்ல இருக்காளே. ஆ, சொல்லுமா.
ஆமா, நீ எதுக்கு வந்ததுமே போன போன சொல்லாம போனேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேல, அதுக்கு இதான் காரணம்.
ஆமா மாலதி. மாலதி, அப்படிலாம் பேசாத மாலதி. நம்ம
என்னக்கா நீ ஏதாச்சும் ஒண்ணு மருமக இப்ப இருக்க காலத்துல மருமக மாமியார் நல்லாதான் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு உன் இதுக்கெல்லாம் இல்லக்கா. நீ என்ன பண்ணணும், ஒருவேளை அந்த பிள்ளை செஞ்சா ஒருவேளை நீ செய்ய, எல்லா வேலையும் நீயே இழுத்து போட்டு அந்த பிள்ளை என்னன்னா அவ்வளவு அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
மாலதி அப்படிலாம் நினைக்கக்கூடாது மாலதி. உனக்கே தெரியும், என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்து என் மாமியா எவ்வளவு பாடுபடுத்தி வச்சுச்சு. அது மாதிரிலாம் நம்ம படுத்தக்கூடாதுன்னு அப்பயே முடிவு பண்ணிட்டேன் மாலதி. மருமக என்னத்த பேசு, அது ஏதோ துணி அயன் பண்ணி கொடுக்கல, அதுக்கு ஏதோ ஒண்ணு சொல்லுச்சு, அவ்வளவுதானே. ஏன் எனக்கும் பொம்பளை பிள்ளை இல்லை, என் மக சொன்னா ஏத்துக்கிற மாட்டேன்னா? எனக்கே இப்பதான் ஒரு மக கிடைச்சிருக்குன்னு ஒரு சந்தோஷமா இருந்தேன். இப்படிலாம் பேசாத மாலதி. இப்படிலாம் நீ பேசுற மாதிரி இருந்தா என் வீட்டுக்கே வராத. நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் இப்போ 40 வருஷம் 43 வருஷமா இருந்தாலும் பரவாயில்ல. சரியா மாலதி?
சரிக்கா, நான் தப்பா எதுவும் சொல்லல, நீ செய்யறதுதான் எனக்கு பிடிக்கலன்னு தான் சொன்னேன். சரி
நான் அவளை மருமகளா பார்க்கல மாலதி, என் மகளா தான் பாக்குறேன்.
சரிக்கா, சந்தோஷம்.
சரி சரி மாலதி. சரி, அடுத்து இந்த வீட்டு பக்கம் வந்தா நல்ல விஷயமா இருந்தா வா, இல்லைன்னா வராத மாலதி.
சரி சரிக்கா.
ம்.
மாலதி.
அத்தை.
என்னம்மா?
நீங்க இப்ப அந்த ஆன்ட்டிட்ட பேசிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன் அத்தை. நான் உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டேனோ?
இல்லம்மா, நீ அப்படியெல்லாம் என்னை எந்த டார்ச்சரும் பண்ணலம்மா. நீ டார்ச்சர் பண்ணேன்னு நான் நினைக்கலம்மா. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் செய்யறேன், அவ்வளவுதான்.
இல்ல அத்தை, எனக்கும் அம்மா இல்லையா, அம்மா இருந்திருந்தா இப்படிலாம் தான் சொல்லுவேன் அப்படிதான் நினைச்சு நான் உங்கள்கிட்ட சொன்னேன். அம்மா மாதிரி தான். சாரி அத்தை, தப்பா இருந்தா.
இல்லம்மா, நான் அப்படியெல்லாம் நினைக்கல. நீ என் பொண்ணு தானே. சரிம்மா.